Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சிறுகீரை கடையல். இது பருப்பெல்லாம் சேர்க்காமல் செய்கிறது. இந்த கடையல் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். சூடான சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். இந்த டேஸ்டியான கீரை மசியல் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கீரை மசியலுக்கு தண்ணி கொஞ்சமாக வச்சாலே போதும். அது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். பச்சை மிளகா பூண்டும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்ததுடனே நம்ம கீரையை போட்டுக்கலாம். நான் ரெண்டு கட்டு சிறுகீரையை தண்டெல்லாம் இல்லாமல் வெறும் கீரையை மட்டும் இப்படி க்ளீன் பண்ணி நல்லா மூணுலேருந்து நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கீரையை இதோட சேர்த்துக்கலாம். கீரையை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு போட்டால் போதும். கொஞ்சமாக புளி போட்டால் போதும். புளி போட்டுட்டு அது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்த கீரையும் சேர்த்துக்கலாம். இந்த கீரை கடையல் வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி நிறைய வச்சிட வேண்டாம். கீரையுமே கொஞ்சம் தண்ணி விட்டு வேகும். அதனால் தண்ணி கொஞ்சமாக வச்சாலே கரெக்டாக இருக்கும். கீரை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், கீரையும் நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். இந்த கீரை கடையல் வந்து மண் சட்டி இருந்தால் நீங்கள் மண் சட்டியில் வேக வச்சு கடைஞ்சிக்கோங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட மண் சட்டி இல்லை, அதனால் நான் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இதுவுமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். பல்ஸில் இந்த மாதிரி விட்டு விட்டு தான் அரைக்கணும். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. நம்ம மண் சட்டியில் வச்சு கடைஞ்சோம் அப்படின்னா எந்த பதத்தில் எடுப்போமோ அந்த பதத்துக்கு வர வரையும் விட்டு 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 அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான், கீரையை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
இது தாளிக்கிறதுக்கு கடுகு அந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாது. தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து முழுசாக நல்லா வதங்கி வரக்கூடாது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வதங்கி இருக்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயத்தை பச்சையாகவே தட்டி அந்த கீரையோடு சேர்த்து வச்சு சாப்பிடுவாங்க. அது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆனால் அந்த வெங்காய காரம் வந்து அதிகம் நம்ம சாப்பிட முடியாது. இந்த மாதிரி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேக வச்சு போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு பச்சை மிளகா காரம் பத்தலை அப்படின்னா வெங்காயம் வதக்கும் போது வரமிளகா சேர்த்து வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், வெங்காயம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கிருச்சு. இப்போ இந்த கீரையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா டேஸ்டியான கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. செய்கிறது ரொம்ப ஈஸி. நல்லா சூடான சாதத்தோடு இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். கீரையே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான கீரை கடையில் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.